இந்த செப்டம்பர் 4ஆம் தேதி கிராமோத்சவம் என்ற ஒரு மகத்தான ஒரு விழா இங்கே நடக்குது கோயம்புத்தூரில். தெரியுமா எல்லாருக்கும்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னத்துக்குன்னா, நம்ம கிராமங்களில் விளையாட்டு அன்றதே இல்லாமல் பண்ணி போட்டோம். ஒரு காலத்தில் நம்ம கிராமங்களில் இன்னைக்கு உழ வைக்கணுன்னா அதுக்கு ஒரு ஆட்டு பாட்டு விளையாட்டு, நாளைக்கு களை எடுக்கணுன்னா அதுக்கு ஒரு ஆட்டு பாட்டு விளையாட்டு, விதை வைக்கணுன்னா அதுக்கு ஒரு ஆட்டு பாட்டு விளையாட்டு, இப்படி வாழ்க்கையே ஒரு கொண்டாட்டமாக நடத்திருந்தாங்க. இப்போ ஏதோ கமர்ஷியல் ஃபார்மிங் அந்த கொண்டு வந்துட்டு ஆட்டு தெரியல, பாட்டு தெரியல, விளையாட்டு தெரியல, கொண்டாட்டம் பண்ணுறது இல்லவே இல்லை. எல்லாம் ஆயிரக்கணக்கில் ரைத்து நம்ம நாட்டில் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நமக்கு உணவு கொடுத்தா ரைத்து தற்கொலை பண்ணிக்கிறான்னா நமக்கு வெக்கம்தானே? நம்ம உயிருக்கே வெக்கம்தானே இது. அவனுக்கு சாப்பாடு இல்லாமல் அவனை வளர்த்த உணவு நம்ம கையில் கொடுத்துட்டு அவனை தற்கொலை பண்ணிக்கிறான்னா இதுக்கு மேலே வெக்கம் வேணுமா நமக்கு? அசிங்கம் வெக்கம்தானே. இதனால தமிழ்நாட்டில் நாம் திருப்பி ரைத்துடைய வாழ்க்கையில் ஆட்ட பாட்டை கொண்டாட்டம் விளையாட்டம் கொண்டு வரணுன்ற நோக்கத்தில் இந்த ஈஷா கிராமோத்சவம்னு ஆரம்பித்தோம். இது முழுமையாக சக்ஸஸ்ஃபுல்லுன்னு நான் சொல்ல முடியல. என்னத்துக்குன்னா, நான் முன்ன பாட்டை ஆட்டம் அந்த அளவுக்கு கொண்டு வர முடியல. கொஞ்சம் வெளியாட்டம் நடக்குது. தோராயமாக இப்போது 4500 கிராமங்களில் இந்த வெளியாட்டம் நடந்து வந்திருக்குது. இந்த கிராமோத்சவத்துக்கு 880 டீம் ஈடுபட்டிருக்காங்க. இதில் செப்டம்பர் 4ஆம் தேதி ஃபைனல்ஸ் நடக்குது. அந்த நாள் நம்ம நாட்டுக்கு டென்னிஸ் விளையாடினா கிரண் பேடி இப்போ நம்ம புதுச்சேரியில் லெஃப்டினன்ட் கவர்னராக வந்திருக்காங்க. இன்னொருத்தர் ராஜ்யவர்தன் ராத்தோர் நம்ம ஷூட்டிங் காம்படிஷனில் ஒலிம்பிக்ஸில் சில்வர் மெடலை ஜெயித்தவங்க, இப்போ மினிஸ்டராக இருக்காங்க, அவர் வர்றாங்க. நாம் தமிழ்நாட்டில் நாம் ஆடி மாதமாக இருக்கிறதுனால நாம் எது கோல்டு வேண்டான்னு நாம் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறோம். ஆனால் நம்ம கிராமங்களில் வளர்ந்தால் தானே விளையாட்டு வீரர், நம்ம கிராமங்களில் வளர்ந்தால் தானே அடுத்த ஒலிம்பிக்ஸில் ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அங்கே நடக்குதோ போதோ அது அடுத்தது. எல்லாத்துக்கும் முக்கியமானது என்னன்னு எனக்கு என்னென்னா, கிராம மக்கள் அவருடைய பல கஷ்டங்கள் இருக்குது கிராமத்தில் வாழ்கிறதுல. அந்த கஷ்டங்கள் எல்லாமே மறந்து சாயந்தரம் ஒரு மணி நேரம் ஆனந்தமாக சின்ன குழந்தை மாதிரி விளையாடிட்டாலே அது எனக்கு பெரிய கோல்டு. யார் எனக்கு கோல்டு மெடல் கொடுக்க தேவையில்லை. அவருடைய அந்த விளையாடுறப்போ அந்த இளைஞர், அந்த பெண்மணி, அவர் சிரிக்கிற தன்மை, அவருடைய ஆனந்தம் பார்த்தாலே இதே கோல்டு தான் நமக்கு. இதுக்கு மேலே என்ன நமக்கு கோல்டு? இதுக்கு மேலே எனக்கு எந்த கோல்டு தெரியல, இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச கோல்டு. இந்த கோல்டு எல்லா கோல்டுக்கும் முக்கியமான கோல்டு. மனிதனுடைய ஆனந்தம் என்ற தங்கம். அதுக்கு மேலே தங்கம் இருக்குதான்னு கேட்குறேன். நம்ம சுத்தம் ஆனந்தமான முகங்கள் பார்க்க முடியும். இதுக்கு மேலே கோல்டு என்ன இருக்குதுன்னு கேட்குறேன் நான். அதுக்கு மேலே வெளிநாட்டில் அங்கே இங்கே அவர் நமக்கு கோல்டு கொடுத்துட்டாங்கன்னா அது வேறு விஷயம். பட் எல்லாத்துக்கும் முக்கியமானது வெளியாட்டம் இல்லாமல் கொண்டாட்டம் கொண்டு வர முடியாது. இது இப்போது 4500 கிராமங்களில் நடந்திருக்குது. தமிழ்நாட்டில் 53,000 கிராமங்கள் இருக்குது. எல்லாத்துலேயும் கொண்டு போகணுன்ற நம்ம நோக்கம் இருக்குது. இன்னும் வர்ற வருடங்களில் கொண்டு போகணும்னு. இந்த கிராமோத்சவத்தில் தோராயமாக 10,086 விளையாட்டு வீரர் ஈடுபட்டிருக்காங்க. 10,000 விளையாட்டு வீரர். இது ஸ்போர்ட்டிங் கேப்பபிலிட்டியில் ரொம்ப பெரிய அளவுக்கு இல்லைனாலும் மக்கள் ஈடுபடுற ஒரு தன்மையில் அவருடைய அனுபவத்தை தீவிரத்தில் இது ஒரு ஒலிம்பிக் தான். அந்த கிராமங்களில் அவருடைய உணர்வில் இது ஒரு ஒலிம்பிக் தான். என்னதுக்குன்னா அந்த அளவுக்கு தீவிரமாக அவர் ஈடுபடுறாங்க. அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு அவர் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஒலிம்பிக்கில் விளையாடுற மாதிரி வாலிபால் நாம் விளையாட தெரியாமல் இருக்கலாம் நமக்கு. ஆனால் அதே தீவிரத்தில், அதே தெம்பில், அதே உற்சாகத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் எல்லாமே வந்து இது நம்ம தமிழ்நாட்டில் இது ஒரு கிராம ஒலிம்பிக்ஸ் நமக்கு. நீங்கள் எல்லா ஊர்லேருந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து இந்த செப்டம்பர் 4ஆம் தேதி ரொம்ப தெம்பாக ஈடுபட்டு விளையாட்டுமே கொண்டாட்டம். கொண்டாட்டமாக இருக்கணும்னா கொஞ்சம் விளையாட்டமாக இருக்கணும் தானே, இல்லைன்னு எப்படி கொண்டாட்டம் வரும் அன்றது நாம் நம்ம நாட்டில் எல்லாருக்கும் தெரிய வைக்கணும்.
இதனால் நீங்கள் Tamil நாட்டிலேருந்து எல்லா இடத்துலேருந்து பெரிய அளவுக்கு நீங்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு கிராமோத்சவம் என்ற ஒரு விழா ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன் உங்கள் எல்லாமே.